Dear students, welcome back. UYIR to ULAGAM twenty five YouTube channel. எட்டாம் வகுப்பு அலகு ஆறு புள்ளி ஏழு பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ஆறாவது கணக்கு. நூறு பேரின் உயரங்களின் பரவல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எனில் நிகழ்வு செவ்வகத்தின் மீதுள்ள நிகழ்வு பலகோணம் வரைக. உயரம் நிகழ்வெண் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு, இங்கே அதோட தொடர்ச்சி வரல. நூற்றி முப்பத்தஞ்சுக்கு அடுத்து நூற்றி முப்பத்தி ஆறுன்னு வந்துருக்கு. நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு, அப்புறம் நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு வருது. இங்கெல்லாம் தொடர்ச்சியாக நூற்றி பத்து இருக்குது. அப்புறம் நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது, நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது வருது. இங்கே தொடர்ச்சி மாறி மாறி வருது. அப்போ என்ன பண்ணோம்னா இங்கே முன்னாடி ஜீரோ பாயிண்ட் ஃபைவால் மைனஸ் பண்ணிவிட்டு ஜீரோ புள்ளி அஞ்சால் கழிச்சிட்டு இந்த பக்கம் ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டிக்கணும். அப்படி கூட்டும் போது நம்மளுக்கு தொடர்ச்சி கிடச்சிரும். முதல்ல இந்த அட்டவணையை நம்ம மாற்றி எழுதிக்கலாம். நூற்றி இருபத்தஞ்சை ஜீரோ புள்ளி அஞ்சால் கழிக்கணும். அப்போ பக்கத்தில் கடை வாங்கணும்னா இது நாலாயிரம், இது பத்தாயிரம். பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, இங்கே புள்ளி வச்சுக்கோங்க. இந்த நாலு அப்படியே வரும், இந்த ரெண்டு ஒன்று அப்படியே வரும். அப்போது நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு இங்கே எழுதிக்கலாம். நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுலேருந்து முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டும் போது அப்படியே புள்ளி அஞ்சு கூட வரும். இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல, அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். நூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு, இங்கே நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, இங்கே நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து
உனக்கு எது கண் வேணும்? உனக்கு எது கண் வேணும்?
நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு, அதே இங்கே எழுதணும். நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சுலேருந்து
அம்மா கூட எனக்கு கம்முன்னு இருந்தா தான்
நூற்றி எழுபத்தொம்போது புள்ளி அஞ்சு, நூற்றி எழுபத்தொம்போது புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சு, இந்த நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சுலேருந்து இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு.
கொலுசு இந்த எல்லாத்தையும் சவுண்ட்.
இப்போ கொடுத்துருக்கு இதில் வந்து பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, பதினஞ்சு, ஏழு, ரெண்டு. இந்த நிகழ்வெண் எந்த மாற்றமும் இல்லாத அப்படி எழுதியாச்சு. இப்போ வந்து நம்ம படம் வரைஞ்சிக்கலாம். எப்பயும் போல் இதை வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நிகழ்வு செவ்வகம் வரைஞ்சிட்டு அதுக்கு நிகழ்வு பல கோணம் வரைய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஜீரோலேருந்து இது மாதிரி தொடர்ச்சியாக ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகல, நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்னா இங்கே வந்து இங்கே எப்பயுமே ஜீரோ இருக்கிறதா தான் அர்த்தம். அப்போ இங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னும் போது இந்த இடத்துல ஜிக்ஸாக் லைன் வரைஞ்சிக்கணும். இப்படி வரைஞ்சிக்கிட்டு இப்போ வந்து நிகழ்வு பலகோணம் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. எப்பயுமே இங்கே ஸ்டார்ட் பண்ணுறப்ப இங்கே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது இங்கே ஜிக்ஸாக் லைனுக்கு ஒரு சென்டிமீட்டர் விட்டுடணும். அதே போல் இந்த இடத்துல ஒரு சென்டிமீட்டர் நம்ம கேப் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சை மைனஸ் பண்ணால் மொத்தம் பிரிவு இடைவெளி பதினோரு பதினோரு அலகுகள் வரும். பதினோரு அலகுகள் வரும். அப்போ அளவு திட்டம் எழுதிக்கலாம். அளவு திட்டம் எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பதினோரு அலகுகள். அதே மாதிரி ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு என்னன்னு பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு அப்படியே ஓரளவுக்கு எல்லாம் ரெட்டைப்படை எண்ணாவே கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டுலேருந்து நம்பர் எழுதிக்கலாம். முதல்ல எக்ஸ் அச்சில் இந்த புள்ளிக்கு நேராக இந்த இங்கே ஜிக்ஸாக் லைன் போட்டுடணும். இங்கே ஒரு இன்னொரு சென்டிமீட்டர் விட்டுடணும். அதுக்கு அடுத்தது நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, அடுத்தது நூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு, அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அடுத்து நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு, நூற்றி எழுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சு, இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு. இந்த லைனை கொஞ்சம் டார்க் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சா? இப்போ இங்கே வந்து ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம்னு சொன்னேன். அப்போ ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. நம்மளுக்கு இருபத்தி நாலு வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சுக்குள்ளே எத்தனை நிகழ்வுன்னு வந்திருக்குது? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு வரைக்கும் கோடு போட்டுக்கலாம். இது மாதிரி இங்கேருந்து நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சுக்குள்ளே எத்தனை பேர்? பன்னெண்டு பேர். அப்போ பன்னெண்டு வரைக்கும் கோடு போட்டுக்கணும். இந்த இடத்துல பன்னெண்டுன்னு எழுதிக்கலாம், பன்னெண்டு. அடுத்து நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஆறுக்குள்ளே நூற்றி நாற்பத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு வரைக்கும் கோடு வரைஞ்சிக்கலாம். இது மாதிரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கோடு வரைஞ்சிக்கலாம். அப்போ இங்கே இருபத்தி ரெண்டுன்னு எழுதிக்கலாம். அடுத்து நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுக்கு பதினெட்டுன்னு இருக்காங்க. அப்போ பதினெட்டு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ இது வரைக்கும் கோடு வரைஞ்சிக்கலாம். இப்படி வச்சு பார்த்தா பதினெட்டு ஈக் நேராக இருந்துச்சுன்னா அந்த நேராக இப்படி கோடு வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பதினெட்டுன்னு எழுதிக்கலாம். அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு இங்கே இருக்குது. அப்போது இங்கே இருபத்தி நாலு கோடு வரைஞ்சிக்கலாம். இங்கே இருபத்தி நாலுன்னு எழுதிக்கலாம். அடுத்து பதினஞ்சு. பதினஞ்சுன்னு சொல்லும் போது பதினாலுக்கும் பதினாறுக்கும் நடுவில் நடுவில் இங்கே தான் பதினஞ்சு வரும். அப்போ இதுக்கு நேராக இப்படி ஸ்கேல் வச்சு பதினஞ்சு பார்த்து கோடு வரைஞ்சிக்கலாம். பதினஞ்சுக்கு கோடு வரைஞ்சாச்சு. இப்போது நூற்றி எழுபத்தொம்போது புள்ளி அஞ்சுக்கும் நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சுக்கும் எவ்வளோ? ஏழு ஏழு. அப்போ இங்கே ஏழு எங்கே இருக்கும்? ஆறுக்கும் எட்டுக்கும் நடுவில் ஏழு இருக்கும். மார்க் பண்ணிக்கிட்டு இங்கே ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த இடத்துல ஏழுன்னு எழுதிக்கலாம். இப்போ கடைசி நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சுக்கும் இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சுக்கும் ரெண்டு. அப்போ ரெண்டு எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ இது இங்கே இப்படியே வரைஞ்சிக்கலாம். இங்கே ரெண்டுன்னு போட்டுக்கலாம். இப்போ நம்ம நிகழ்வு செவ்வகம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நிகழ்வு செவ்வகத்துக்கு மேலே நிகழ்வு பலகோணம் வரைய சொல்லியிருக்காங்க. பலகோணம்னா இந்த செவ்வகத்தில் இருக்க நடுப்புள்ளி, இந்த செவ்வகத்தில் இருக்க நடுப்புள்ளி தான் பலகோணம். அப்போ இங்கே என்ன இருக்குது? பன்னெண்டு. பன்னெண்டுக்கு நடுவில் ஒரு புள்ளி வச்சுக்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு நடுவில் ஒரு புள்ளி, பதினெட்டுக்கு நடுவில் ஒரு புள்ளி, இருபத்தி நாலுக்கு நடுவில் ஒரு புள்ளி, பதினஞ்சுக்கு நடுவில் ஒரு புள்ளி, ஏழுக்கு நடுவில் ஒரு புள்ளி, ரெண்டுக்கு நடுவில் ஒரு புள்ளி. இது மாதிரி இந்த எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி வச்சுக்கணும். புள்ளி வச்சுட்டு இப்போ இதை ஜாயின் பண்ண போகிறோம். பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டுக்கு ஸ்கேல் வச்சு ஒரு ஒரு பாயிண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கினே வர போகிறோம்.
இப்படி ஜாயின் பண்ணினோம் முதல்ல. அடுத்து இருபத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டுக்கு, இப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலுக்கு, இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சுக்கு வரைஞ்சாச்சு. இப்போ பதினஞ்சுலேருந்து ஏழுக்கு, ஏழுலேருந்து ரெண்டுக்கு வரைஞ்சிடலாம். இப்போது இதை இதை கீழே ஜாயின் பண்ணணும், இதையும் கீழே இறக்கணும். அப்போது இந்த ஜிக்ஸாக் லைன் பக்கத்தில் ஒரு சென்டிமீட்டருக்கு விட சொல்லியிருக்குமா, இதில் உள்ள நடு புள்ளி. அதேமாதிரி இதுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க ஒரு சென்டிமீட்டர், இதில் ஒரு நடு புள்ளி, அந்த நடு புள்ளி மார்க் பண்ணிட்டு இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அந்த கேள்வி முடிஞ்சிச்சு. இங்கே ஒய் அச்சு அப்படி விட்டுருக்கோம் பாருங்க. ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இரண்டு அலகுகள். அவ்வளோதான். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.